Prank ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன்.
அப்பவே சொன்ன நான் Prank. பெரிய வீடியோ எடுத்துக்கிறீங்க நீங்க.
சாரிக்கா, ஃப்ரெண்டு தான் சொன்னான்.
நான் வீட்டுல மட்டும் எதனா ஆச்சுன்னு வச்சுக்க, சத்தியமா நான் தூக்க மாட்டேன்.
பேர் தெரியலக்கா, சத்தியமாக பாருங்க கேமரா வச்சிருக்கேன். சாரிக்கா. ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சரியான ஃபன்னு. நம்ம Vj Madhu அக்கா தான் நம்ம போய் ஃபன் பண்ண போகிறேன். ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்டேன், அக்கா இங்கே சென்னையில் வந்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, கன்ஃபார்மாக அங்கே டீ ஷாப்பில் இருப்பாங்க, வடபழனியில் சுற்றிட்டு இருப்பாங்க, நான் லொக்கேஷன் அனுப்புறேன்னு சொன்னாங்க. லொக்கேஷன் வாட்ஸ்அப் வந்துச்சு. அந்த லொக்கேஷன்ல இருந்து நான் வந்துட்டேன், மீட் பண்ணிட்டேன். அக்கா சைலண்ட்டாக மேலே உட்காந்து காஃபி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அக்கா கிட்ட போய் சரியான ஃபன் இருக்குது. அக்கா என்னை இஷ்டப்பட்டு அடிப்பாங்களான்னு தெரியல, பேட் வைஸ் கன்ஃபார்மாக பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அடி வாங்கும்போது கன்ஃபார்மாக உங்களுக்கோசம் நான் அக்கா கிட்ட இருந்து அடி வாங்குவேன். என்னென்னலாம் சம்பவம் நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியல. வாங்க அக்கா கிட்ட போய் பார்ப்போம், சரிங்களா?
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
அக்கா, Vj Madhu தானே நீங்க?
இல்ல,
இல்லக்கா, ஃப்ரெண்டு சொன்னாங்க, அதனால தான் வந்து கேட்டேன்.
நான் உனக்கு அக்காவா
சரி பாப்பான்னு கூப்பிடலாமா?
பாப்பாவா? நான் உனக்கு
சரி தங்கச்சின்னு கூப்பிடலாமா?
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
யாருன்னே தெரியாது. இங்க வந்து உட்காந்து Vj Madhuவான்னு கேட்டுக்கிற நீ.
உங்களுடைய ரசிகருக்கா, உங்களை பார்க்கறதுக்கோசம் நான் மதுராந்தகத்துலேருந்து இங்கே வந்திருக்கேன். என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன். சரி எனக்கே பயமா இருக்குது, கை கால்லாம் பாருங்க மேடம் ஒரு மாதிரியா சைடு.
நீங்க தப்பான ஆளுகிட்ட பேசுறீங்க. நான் Vj Madhu இல்ல,
ஆ, மதுமிதாவா? அந்த சீரியல்
என் பேரு வேற. நான் Vj Madhu இல்ல.
குட்டிமாவா?
நீங்க யாரு ஃபர்ஸ்ட் இங்க வந்து குட்டி மாவா பெரிய மாவான்னு கேட்டுக்கிறீங்க?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா.
இல்லக்கா, உங்களை ரசிகர் மது தானே நீங்க? உங்க சேனல் வீடியோல நிறைய பார்த்துருக்குங்க. உட்காந்துக்கலாமா? ரசிகர்னு சொல்றேன்,
ரசிகர்னா எங்க வேணா பண்ணி பக்கத்துல உட்காந்துப்பீங்களா? நீங்க போற இடத்துல எல்லாம்
பக்கத்துல தான் உட்காந்து.
எங்கெல்லாம் உட்கார கூடாது, அங்கேயே உட்காருங்க போங்க.
நீ வீடியோல மட்டும் அழகா பேசுறீங்க, பக்கத்துல உங்க ரசிகர்.
நான் உங்களோட பயங்கரமான ஃபேன்கா. இந்த கடையில தான் வேலை பார்க்கேன். ஐயோ சிரிக்கீங்களே சிரிக்கீங்களே.
வீடியோல நேர்லயே ஒரே மாதிரி இருப்பாங்களா? யார வேணா கூட்டு பக்கத்துல உட்கார வச்சுப்பாங்களா? என் ரோட்ல போறவங்க கூட்டி என் மடியில உட்கார வச்சுப்பா கூட்டு.
அது உங்க இஷ்டங்க.
நானே ஒரு பிச்சைக்காரி, என்கிட்ட வந்து நீ டீ கேட்டுனுக்கிறியா?
இல்லக்கா, அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன், அதனாலதான் சரி சினிமா அது என் ஃப்ரெண்டு சொன்னான், இதுல போய் பாரா, அவங்க எது இருந்தாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் எதுனாலும் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க? எது இருந்தாலும் பண்ணுவாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நான் எதுவும் தப்பா எதுவும் கேட்கலக்கா.
அப்புறம் என்ன வந்து பேசுற? எது இருந்தாலும் பண்ணுவாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நீ பேசுறதே சரி கிடையாது. நான் போலீஸ் கால் பண்ணி கூப்பிட்டுருவேன், நான் ஞாபகம் வச்சுக்கோ.
சித்தப்பாவா?
என்ன அது சித்தப்பாவா?
சித்த போலீஸ்
என்ன நீ ரொம்ப ஓவரா பேசினு இருக்க? நீ போக போக கிளம்பா இங்க இருந்த நீ. இதுனா டீ குடிக்குது, இங்க எதுக்கு வந்த ஃபர்ஸ்ட் நீ?
டீ சாப்பிடலாம் தான் வந்தேன்.
ஆ சாப்பிட்டு மூடி நீ ஏஞ்சி கிளம்பி போ. நீ சும்மா ஒரு பொண்ணு தனியா உட்காரக்கூடாது.
இல்ல உங்களை பார்த்தோன்னே அப்படியே பிரைண்ட் அப்படியே பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்குதுக்கா. மது அக்கா தான் நான் இது கன்ஃபார்மா இவங்க தானா இல்லை இல்லை டூப்பா அப்படின்னு பார்த்தேன்.
பறக்கிற அந்த பட்டர்ஃபிளை அப்படியே கட் பண்ணி விட்டுருவா, ஞாபகம் வச்சுக்கோ. கிளம்பு இங்க இருந்து.
வாடி தமிழோட திருமகளே, எங்க அம்மாவோட மருமகளே.
சும்மா வந்து ஓசில காப்பி வாங்கித்தாங்க, டீ வாங்கித்தாங்க கேட்டுன்னு போய் என் அக்கௌண்ட்லயே ஜீரோ பேலன்ஸ் இருக்குது.
இல்லக்கா நீங்க வச்சிருப்பீங்க தெரியும், ஒரே ஒரு காஃபி மட்டும் வாங்கி கொடுங்களேன், பசிக்குதுக்கா.
சத்தியமா என்கிட்ட காசு இல்லடா. நான் பார்க்க தாண்டா இப்படி மினிக்கின்னு இருப்பேன் நானு. என்கிட்ட காசு இல்ல.
இது ஃபுல்லாவே எல்லாமே டூப்பா?
ஆமா டூப்பு. இது குப்பையில இருந்து எடுத்தேன். இந்த ஏர்செல் ஒரு இது பண்ணி எடுத்த, யாரையும் ஃப்ரெண்டு பண்ணி விட்டா ஓசில. இந்த போன் என் ஃப்ரெண்டு கிட்ட வாங்கி வந்து உட்காந்துருக்கிறேன். எதுவுமே இதுல டூப்பு.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
போதுமா? கிளம்பு இங்க இருந்து.
இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, யாரும் ப்ரப்போஸ் யாரும் பண்ணல?
ஐயோ என்ன இந்த பையன் வெறுப்பேத்தினுக்கிறான் வந்துட்டு என்ன. ஏய் உனக்கு என்னடா பிரச்சனை? இங்க இருந்து கிளம்பா நீ. யாரு உங்ககிட்ட சொன்னா நான் இங்க உட்காந்து நிக்கிறேன் அப்படின்ட்டு?
ஃப்ரெண்டு தான்க்கா சொன்னாங்க.
என்ன ஃப்ரெண்டு சொன்னா மயிறு சொன்னான்ட்டு?
கோவம்லாம் பட மாட்டாங்க,
கிளம்பு இங்க இருந்து.
கோவம்லாம் பட மாட்டாங்க, அவங்க பேட் வாய்ஸ் எல்லாம் பேச மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. நீ போடா,
அப்படிதான் நான் பேசுவேன். அசிங்கமா தான் பேசுவேன். என்ன பண்ணுவ?
இப்படி கோவம் கை நீட்டுலாம் பேசாதீங்க சரியா? எனக்கும் கோவம் வரும்.
அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
ஒரு ஃபேன்ஸ் ஆஹ் கோவம் வருது.
கோவம் வருதா? அப்ப மூடின்னு கிளம்பு.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ மச்சான் உர்ரா மொக்க ஃபிகர்ரா.
இங்க நின்னுட்டு இருக்க கூடாது, கோவம் வருதுதான் கிளம்பு. சும்மா என்ன பிராங்க் ஷோ எதனா சுத்தி எங்கன்னா பிராங்க் ஷோ எதனா பண்ணி இருக்கியா?
உங்களை Prank எடுக்கிறதுலாம் ஒர்த்து இல்லையாக்கா நீங்க?
அப்ப என்ன எதுக்குடா இங்க வந்து பேசினுக்கிற நீ? தனியா உட்கார விட மாட்டீங்களா? நானே வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு சொல்லிதான் இங்க வந்து உட்காந்துனுக்குறேன்.
நேற்று தனியா பைத்தியம் புடிச்சிச்சு, அதனால தனியா வந்து
ஆமா பைத்தியம் புடிச்சிச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறியா?
என்ன கொடுமை சார் இது.
காசு ஒரு பத்தாயிரம் எடுத்து வை போலாம்.
ஓகேன்னா சொல்லி இப்ப கூட தம்பி இட்டுன்னு போறேன்.
என்ன தம்பி இட்டுன்னு போறேன்?
நான் தம்பி தானக்கா?
நான் அப்ப உனக்கு அக்கா மாதிரி இருக்கிறேனா?
இல்லக்கா நான் சொல்லவே இல்லையே.
அப்புறம் என்ன வந்ததுல இருந்து வார்த்தைக்கு வார்த்தைக்கு அக்கா அக்கா சொல்லுங்கிற?
சரி எல்லாருக்கும் மரியாதை தான், மரியாதை வேணாம்னா சொல்லுங்க, எப்படி கூப்பிடுறது உங்களை எப்படி கூப்பிடணும்?
என்ன அது எப்படி கூப்பிடுறது?
நீங்களே
நீங்க இருந்து கிளம்புனாலே போதும் சாமி, நான் மரியாதையோட இங்க உட்காந்துன்னு இருப்பேன் நான். சரியா?
தங்க கும்பல எதுவும் போடல.
நான் எது இருந்தாலும் போடுவேன், போடாம இருக்க. உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
தெய்வமே, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
நீ எதனா போட்டு கொடுக்க போறியா? கம்பல் வாங்கி தர போறியா? செயின் வாங்கி போட்டு தர போறியா?
நான் வாங்கி தந்த நான் வாங்கி தந்தா போட்டுப்பீங்கல்ல?
என்ன அதை போட்டுப்பீங்களே? ஓசில வாங்கி தந்தீங்கன்னா போட்டுப்பேன்.
இல்லக்கா கம்பல
ஆனா அதை வாங்கி கொடுத்துட்டு எங்கன்னா கூப்பிட்டீங்கன்னா நான் வர மாட்டேன்.
சி, என் மூஞ்சியை பார்த்தா அது மாதிரியா இருக்குது.
அப்படிதான் இருக்கு, ஃப்ராடு மாதிரி இருக்கு. நல்லா பொண்ணுங்க போடுற கம்பளம் எல்லாம் போட்டுன்னு வந்து நிக்கிற நல்லா.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ.
பொண்ணுங்க கம்பல் இல்லக்கா, பசங்க போறது புள்ளிங்கோ.
புள்ளிங்கோவா? நான் புள்ளிங்கோவெல்லாம் நம்ப மாட்டேன் சார், எனக்கு புள்ளிங்கோ பிடிக்காது.
ஓ, நான் டீசெண்டா பேசுறேன்.
பார்க்க அப்படி தெரியல.
எங்க மாதிரி பசங்களை பார்த்தா பிடிக்காதுக்கா.
நான் ஓப்பனா நான் பிளே பாய், நான் கெட்டவன் சொல்றேன்னா கூட நம்பிடுவேன் நானு. இந்த மாதிரி டீசெண்டா வந்து நின்னுங்கன்னு நான் தயவு செஞ்சு போறேன்.
நான் கேட்டு கேட்டு புறம்போக்கு.
புரியல.
நான் கேட்டு கேட்டு புறம்போக்கு.
நீ எவ்வளவு பேர் புறம்போக்கா தான் எனக்கு நான் இப்போ
ஏய், உனக்கு வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையா?
இப்போ பிடிக்கணும்னா எப்படி பிடிக்கணும்? எந்த மாதிரி கேரக்டர்ல வந்தா உங்களுக்கு பிடிக்கும்?
கடவுளே, நான் ஆல்ரெடி கமிட்டட்ரா, நானு லவ் பண்றேன் நானு. நீ வந்து சம்மதமே இல்லாம நான் வந்து உங்களை எங்க பார்த்தா அங்க பார்த்தா ஃப்ரெண்டு சொன்னா டீ வாங்கி கொடு, இதை போடு அதை போடுன்னா அர்த்தம் இது.
சும்மாலாம் சரி, உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, என்னென்னலாம் விட்டு போடணும் அப்படிலாம்.
ஏய் ஃபர்ஸ்ட் எங்க இருந்துடா வரீங்க நீங்களாம்?
எங்கேயும் எப்பவும் எதுனாலும் கண்ணுல நெருப்போட, கையில முறுக்கோட, நெஞ்சில தில்லோட ஒத்தையா நின்னு சமாளிக்கிறான் பாரு, அவன் ஆம்பளை.
ஐயோ கடவுளே, தெரியாம வந்து இங்க உக்காந்து.
உங்களை கண்டுபிடிக்கணும்னா எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் நான் கண்டுபிடிப்பேங்க.
புரியல.
நீங்க எவ்வளவு கிலோமீட்டர்ல தள்ளி போயிருந்தாலும் நான் கண்டுபிடிச்சு வருவேன்.
எதை பார்த்து கண்டுபிடிப்ப நீ? நான் மதுதான் அப்படின்னு.
உங்க பேஸ் ஒளிவட்ட அந்த பிரகாசம் உனக்கு தெரியுதுக்கா?
மயிறு பிரகாசம் தெரியுது. இப்ப நீங்க உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு உனக்கு என்ன பிரச்சனை கேக்குறேன்?
ஆ
நான் மீடியால இருந்து வந்துக்கிறியா நீ?
சி, நான்லாம் எங்க இருந்து
ஆனா எத்தனா உன்னை வீடியோ மட்டும் எதனா போச்சு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க,
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
என்ன
அப்புறம் பாரு உன்னோட சேனல் மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் பாரு நான். சரியா?
கன்ஃபார்மா?
கன்ஃபார்மா கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் நானு.
ஆயாமல சத்தியமா?
எங்க அம்மா மேல சத்தியமா நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் நானு. பாருங்க நீங்க எதை நான் பாக்குறேன் கேமரா எங்கேயும் தெரியல, இப்போதைக்கு என் கண்ணுல தெரிஞ்சிச்சுன்னா நான் உடைச்சு போட்டுருவேன். நான் கேமராவை உடைப்பேன் நானு.
சத்தியமா உங்களால ஒண்ணும் முடியாது, என்னையும் அடிக்க முடியாது உங்களால. நான்லாம் யாருன்னு தெரியுமா?
என்ன அது உடைக்க முடியாது, அடிக்க முடியாது.
நான் யாருன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட்?
என் கதையில நான் வில்லன்டா.
நீ எவ்வளவு பெரிய புடிங்க கூட இரு, உன் முன்னாடி நான் இப்படிதான் இருப்பேன். நான் என்ன பண்றியோ நீ பண்ணு.
இல்லக்கா, இது மாதிரிலாம் பேட் வைஸ் பேசுறீங்களே.
ஆஹ் ஆஹ்
ஆஹ் ஒரு ரசிகர்கிட்ட எப்படியா பேசுவீங்க? ஆஹ் தென்னை விட்டா கால் மேல காலை போட்டுன்னு.
நான் வந்து மீடியால விஜே புடிச்சு அங்க பேசுனா அது வேற. நான் இங்க தனியா உட்காந்துட்டு இருக்கேன், நான் என் விருப்பப்படிதான் இருப்பேன் நானு. நீ இங்க வந்துட்டு
நீ விருப்ப நீங்க விருப்பத்தோட அப்படி இருக்கும் போது ஒரு ரசிகர் வந்துருங்க, ஒரு கெத்தா நீங்க வந்து போயிட்டு தண்ணி வாங்கி கொடுக்கணும்.
உன்னை பார்த்தா ரசிகர் மாதிரி இருக்கா?
ஆ
உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வந்துட்டியா போட்டியான்னு கேக்குற, என்ன இங்க நின்னுக்கிற கேக்குற, ஒளி வட்ட தெரியுதுன்ற, என்ன நீ பேசுறனே புரியலையே, கேட்டா ரசிகர்ன்ற. இப்படிதான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்களா வந்து நின்னுங்கன்னு?
இல்லக்கா, சரி, அதனால தான் நான் இப்படி ஒன்றா சீட் பண்ணுவா.
இப்ப நீ மட்டும் இங்க இருந்து போடலன்னு வச்சுக்க, எங்க ஏரியா பசங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டுருவேன் நானு.
நான் ஏரியா உங்க பசங்களா? கல்யாணம் ஆகலன்னு சொன்னீங்க நீங்க தான்.
என்ன அது கல்யாணம் ஆகலன்னு சொன்னீங்க?
ஆ
ஏரியா பசங்கன்னா பசங்க, என் பசங்க கிடையாது.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஆ
இப்ப நீங்க இருந்து போடலன்னா தட்டு தூக்கின்னு அடிச்சிருவேன் நானு. கிளம்பு இங்க இருந்து.
நீங்க அடிச்சா கூட அழகா வாங்கிப்போம். ஏன் சொல்லுங்க? அவ்வளவு தூரம்
ஏய் வெறுப்பேத்தாதடா, நான் சிரிக்கிறேன்னு நினைச்சு இப்படி பண்ணின்னு இருக்காத, நீ கிளம்பு இங்க இருந்து, நான் அடிச்சிருவேன் நானு.
ஒரு அடி ஒரு விரல் என்னை தொடுங்களேன்
தொடலாம் முடியாது என்னால.
அக்கா. சின்னத அக்கா, அவ்வளவு தூரத்துல வந்திருக்கேன், போட்டோ தான் கொடுக்க மாட்டீங்க.
கிளம்பு இங்க இருந்து.
யாருக்கா?
ஹலோ, ஏய் எங்கடா ஆகுற? எங்க வாடா, ஒரு புறம்போக்கு சனியை வந்து பக்கத்துல நின்னு இது பண்ணி நிக்குது வந்துட்டு.
ஐயோ,
நீ கிளம்பி வா இங்க.
வாடா வரும்போது பிரியாணி வாங்கிட்டு வந்து.
சரி பல அடி. யார போயிட்டு இப்படி பண்ணி நிக்கிறீங்க நீங்க? பேசி தானே இருக்கிறேன் நானு.
இல்லக்கா பசிக்குது இல்ல, நீங்க தான் வாங்கி தர மாட்டாங்க
என்ன பசிக்குது புடுங்குதுன்ட்டு. ஹலோ
சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்னையா அது?
ஹலோ, ஏய் நீ கிளம்பி வாடா இங்க.
ப்ரோ. பாவம் ப்ரோ, வரும்போது வாங்கிட்டு வாங்க.
வந்து வெறுப்பு ஏத்தினுங்கிறாங்க வந்து டீ குடிக்கிற இடத்துல வந்துட்டு என்ன
செம பசி ப்ரோ. இந்த அக்கா மட்டும் விடாம துண்ணுக்குறாங்க.
ப்ரோ சத்தியமா அடிச்சிருவேன் ப்ரோ நானு. நீங்க யாருன்னே தெரியாது. மீடியால இருந்து ஏதோ வந்துக்கிறாங்க போல, வெறுப்பு ஏத்தினுக்கிறாங்க எங்கேயோ இது பண்ணி வச்சுக்கின்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணிருக்கிறான் வந்துட்டு இவன். நான் சத்தியமா எதனா மண்டே வாஷ் எங்கன்னா ஜெயிலுக்கு கூட போயிடுவேன் நானு. நீ வா, கிளம்பி வா.
சும்மா வாய் உதாரு ப்ரோ அவங்க.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
என்ன வாய், என்னது ஆ என்னது வாய் ஊதாரு?
ஏதோ ஏதோ ஒன்று சொல்லுங்க
ஆ என்ன வாய் ஊதாரு கேக்குறேன் நான்
இப்ப டோட்டலா மசாஜ் பண்ண மாதிரியே இருந்துச்சுங்க. உன்னை கொல்ல.
நானு ஆ
இல்லக்கா, இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன், ரசிகர்னு சொல்லி மரியாதை கொடுக்காம வச்சீங்களே.
என்ன ரசிகர் மயிருன்ட்டு உன்னை பார்த்தா ரசிகர் மாதிரியா இருக்கு?
என்ன மாதிரி ஹீரோ மாரி இருக்கா தம்பி?
கடவுளே, சத்தியமா நான் எதனா பண்ணிப்பேன் இங்கே. நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், என்னையே நான் எதனா பண்ணிப்பேன். தயவு செஞ்சு இங்க கிளம்பி போ.
அப்படிலாம் பண்ண என் உசுறு போயிடும்.
அவளுக்கு என்ன பிடிக்கலன்னா என்னடா, எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். எனக்கே தெரியாம ரொம்ப லவ் பண்ணிட்டேன்டா அவளை.
அது மயிறு போயிடும்.
நீங்க எதனா
கிளம்பி இங்க இருந்து. இல்ல நான் போயிடுவேன். நான் ஒரு டீ குடிக்க வந்து விட மாட்டேன் நிம்மதியா? வெறுப்பு ஏத்தி நிக்கிறேன் நான்.
எல்லாம் கோவப்படுறீங்க, அவ்வளவுதானா?
என்ன அவ்வளவுதான்.
ஒரு ரசிகர்கள் இவ்வளவுதான் மரியாதை கொடுப்பீங்களா?
சத்தியமா நான் அங்க இருந்து குதிச்சிருவேன் நான் கீழே. இது இங்க இருந்து போ நீ.
ஆ ரெண்டு பேரும் கீழே குடிச்சிடலாமா?
நான் ஏன்டா உன் கூட குதிக்கணும் கீழே சேர்ந்து?
எனக்கு உன் கூடவே இருக்கணும் போல இருக்கு. உனக்கு அப்படி இல்லையா?
ஏன்னா என் ஆளா ஹஸ்பண்டா என் கூட சேர்ந்து குதிக்கிறதுக்கு?
இல்லக்கா, ஒரு ரசிகங்கா, ஒரு போட்டோ கட்டணும், ஒரு பசி எடுத்து ஒரு வாங்கி தர மாட்டேன்.
ம்
நீங்களே பிச்சைக்காரன்.
இப்ப வாங்கி குத்தா போயிடுவ நீ.
ஆ வாங்கி கொடுத்தா சத்தியமா போயிடும்.
உண்மையா வாங்கி குத்தா போயிடுவ நீ. நீ உக்காரு, நீ உக்காரு, இப்ப வாங்கி கொடுப்பேன்.
வாயா சத்தியம்.
நீ போலன்னு வச்சுக்க அப்புறம் இருக்கு பாரு, ஷூவை கைட்டே அடிப்பேன் நான்.
நீங்களே என் கூட சேர்ந்து சாப்பிடணும், பரவாயில்லையா?
இந்தா ஐஸ்கிரீம் எனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். நீ சாப்பிட்டு இப்ப நீங்க இருந்து போயிடு. சாப்பிட்டுட்டு போ.
ஓ, நீங்க ஒரு கப்பு தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. எனக்கு
நான் கோன் ஐஸ் வேணுமா? நக்கிற மாதிரி வேணுமா உனக்கு கோன் ஐஸ்?
அது எப்படி சாப்பிடுவாங்க எனக்கு தெரியாது.
தெரி
நீ எதை சொல்ற?
தெரியாது உனக்கு, அப்படியே தெரியாது. நடிப்பா அப்படியே வாயில வாழைப்பழத்தை வச்சா கூட கடிக்க தெரியாது. இந்தா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கிளம்பி இங்க இருந்து.
எனக்கு எதுவுமே பண்ண தெரியாது அக்கா. உங்களுக்கு உங்களை விட்டு சாப்பிடுறதுக்கு மனசு வரலக்கா. ரெண்டு பேரும்
உன் கூட சேர்ந்தா ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது சரியா? உனக்கு வேணும்னா சாப்பிடு, சாப்பிட்டு எதனா வாங்கி கொடு நீயா.
சரி, நான் வேணா போய்
வா உக்காரு, சாப்பிடு, உக்காந்து சாப்பிடு, சாப்பிடு சாப்பிடு.
என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஊட்டி விடுறீங்களா?
என்ன ஏய் அச்சிருவேண்டா நானே. சாப்பிடு, நீ சாப்பிட்டுட்டு போறேன். நீ அங்கேருந்து சாப்பிட்டுட்டு போ.
ஆமாங்க.
இங்க வா, ஒரு வீடியோ எடுத்துக்கலாம். உனக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்ட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையன் வந்து பசிக்குதுன்னு வந்திருந்தான் தனியா. அவனுக்காக ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஓகேவா ப்ரோ? உங்களுக்கு
எனக்கு டபுள் ஓகே. என்ன நீங்க இருக்கிறீங்கல்ல?
மனச ஒரு நிலப்படுத்து, எல்லாம் சரியாயிடும்.
வீடியோ எடுத்துன்னு நான் இந்த மாதிரிலாம் பேசின்னு இருக்காத.
சரி சாரி.
நீ பாவமா மூஞ்ச வை, ஐஸ்கிரீம் கேக்குற மாதிரி பாவமா மூஞ்ச வை, சரியா?
ஆ சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பையன் வந்து ரொம்ப பசிக்குதுன்னு பாவமா வந்தானா, அவனுக்கு வந்து நான் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இப்ப சந்தோஷமா ப்ரோ? உங்களுக்கு
எனக்கு அக்கா இருக்கிறாங்கல்ல, டபுள் சந்தோஷம் எனக்கு.
அக்கா இருக்கிறாங்களா? என்ன அக்கா இருக்கிறாங்க?
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்கல்ல பசிக்கு, அதனால சொல்றேன்.
ம்
தப்பால நினைக்க.
சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு நீங்க கிளம்புங்க. இதுக்கப்புறம் இந்த இதுல நான் உன்னை பார்த்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் நடக்க வேண்டியதே வேற, பாத்துக்கோ.
நீங்க அல்வா தரீங்க?
மத்தவங்கள பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
அக்கா அக்கா நீங்க உட்காருங்களேன், நீங்க உட்காருங்க.
ஏய் கிளம்பு நீ, சும்மா வந்து இது பண்ணின்னு இருப்பீங்க.
அக்கா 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 சும்மாக்கா, இங்க வாங்கக்கா, சும்மாக்கா.
என்னது
ஃப்ரெண்டு கிட்ட சொன்னேன்.
அப்பவே சொன்ன நான் பிராங்க் எடுக்காதீங்க சொன்னனா? நானே சொன்னனா? இப்ப எதுக்கு வீடியோ எடுத்துன்னு இருக்கிறீங்க நீங்க?
சாரிக்கா, சாரிக்கா, ஃப்ரெண்டு தான் சொன்னான்.
நானே வீட்டுக்கு தெரியாம வந்திருக்கிறேன். நான் எங்க வீட்டுக்கு தெரியாம வந்திருக்கிற சொன்னனா நானு?
ஆமா ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
அப்புறம் எதுக்கு வீடியோ எடுக்கிறீங்க நீங்க?
சும்மாக்கா, என்ன இவ்வளவு ரோசமா சார்.
இப்ப எங்க வீட்டுல மட்டும் எதனா ஆச்சுன்னு வச்சுக்க, சத்தியமா நான் தூக்க மாட்டேன். உன் பேர் என்னது?
என் பேர் எனக்கே தெரியலக்கா, என் பேர் தெரியலக்கா சத்தியமாக.
என்ன பேரு உந்து?
கேமரா வச்சிருக்கேன். சாரிக்கா, சாரி.
விஜே பிளாக் தானே நீ?
ஆமா பிளாக்கி தாங்க.
சேனல் நேம் விஜே பிளாக் தானே?
ஆமா
நான் அப்பவே யோசிச்சேன் நான் ஏதோ ஒரு சேனல் சேனல் அப்படின்ட்டு. ஏய் ஏன்டா இப்படி பண்ணி தனியா எங்கேயுமே போக விட மாட்டீங்களா மீடியால இருக்கிறவங்கள?
இல்லக்கா, அப்படி மீடியா இல்ல, உங்களை பார்க்கணும்னு தோணுது. இந்த மாதிரி ஃப்ரெண்டுங்க மூலியமா ரெஃபர் பண்ணி அவங்க கிட்ட கேட்டு.
சரி விடு, நடந்தது நடந்து முடிச்சு அப்படியே கேஷுவலா ஹேண்டில் பண்ணலாம்.
சாரி சாரிக்கா, அது மாதிரி அது
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இவ்வளவு கோவப்படக்கூடாது காணா. சரி ப்ரோ, மீண்டும் உங்களுடைய பிளாக்கி அழகா முன்னேற சந்திக்கிறேன். Good bye. அக்கா வந்திருக்காங்க ஃபர்ஸ்ட் முறையா. அம்மா கோவப்படுத்தீங்களா? அக்காவோட ரசிகர்லாம் என் மேல கோவப்படாதீங்க, சும்மா ஃப்ரீயா தான் பண்ணேன். அக்காவுக்கு அக்கா உங்களுக்கு எதனா கோவம் இருக்கா?
இல்ல இல்ல, வீடியோ எடுக்கிறீங்க முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல ப்ரோ, ட்ரெஸ் எதனா பண்ணணும். ஏன்டாடி வந்து எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கிக் இருக்காது bro. Thank you thank you thank you all friends.